உடலுக்கு இரும்பு சத்து வழங்கும் பத்து சிறந்த உணவுகள். முருங்கைக்கீரை இரும்பு சத்தால் நிறைந்தது. இரத்த சுத்திகரிப்புக்கு உதவும். தினசரி சாப்பிட ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மாம்பழம் ஆரோக்கியமான இரத்தத்துக்கு சிறந்தது. இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க உதவுகிறது. இளமை தோற்றத்தை பேணுகிறது. கத்தரிக்காய் சுவையோடு ஊட்டச்சத்தும் நிறைந்தது. இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. வலிமையான எலும்புகளுக்கு உதவியாக செயல்படுகிறது. பசலைக்கீரை இரும்பு சத்து நிறைந்த கீரை. இரத்த சோகைக்கு சிறந்த தீர்வு. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். கோதுமை தினசரி உணவில் சேர்க்க வேண்டிய முழு தானியம். இரத்தத்தில் இரும்பு சேமிப்பை அதிகரிக்கிறது. நீண்ட நேரம் பசியை தணிக்க உதவுகிறது. பீட்ரூட் இரத்தத்திற்கு தேவையான இரும்பு சத்து கொடுக்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சுண்டல் வகைகள், கொண்டைக்கடலை, பருப்பு வகைகள், வேர்க்கடலை இவை எல்லாவற்றிலும் இரும்பு சத்து உள்ளது. உடலுக்கு உடனடி சக்தி தரும். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. கொள்ளு ஆரோக்கியமான குணங்கள் கொண்டது. கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ஜீரணத்தை மேம்படுத்தும். soybeans புரதமும் இரும்பு சத்தும் நிறைந்தது. தசைகளின் வளர்ச்சிக்கு சிறந்தது. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆலிவ் எண்ணெய் சுத்தமான கொழுப்பு மற்றும் இரும்பு சத்து கொண்டது. இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. இந்த சத்துள்ள உணவுகளை தினசரி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.